ஆதமுடைய மக்களை, மனிதர்களைத்தான் நான் மேன்மையான படைப்பாக படைத்திருக்கிறேன். Quran இல் இறைவன் சொல்கிறான், இறைவன் படைத்த படைப்புகளிலேயே மனிதனுக்கு நிகரான, மனிதனுக்கு மேம்பட்ட ஒரு படைப்பு இறைவனால் படைக்கப்படவில்லை. நீ எப்படி யானைக்கு யானைக்கு தர்கா கட்டுவ? நீ எப்படி குரங்குக்கு தர்கா கட்டுவ? அது ஒரு கொடிமரத்தை ஊண்டிக்கிட்டு பாருங்கயா, இதாச்சும் உயிருள்ள ஜீவன். அதையும் தாண்டி ஒரு மரத்தை ஊண்டி வச்சுக்கிட்டு மைதீன் ஆண்ட ஒரு கொடிமரம், நாகூர் ஆண்ட ஒரு கொடிமரம் அதை தொட்டு கும்பிடுறானே, இதான் Islam ஆ? இதை சொல்லத்தான் ரசூலுல்லாஹ் வந்தாங்களான்னு கேட்கிறேன். இதை சொல்லி இருந்தாங்கன்னு வைங்க, அபூஜஹல் முத மாலை போட்டிருப்பான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இந்த இதை சேர்த்துக்கன்னா ஏ இருக்கட்டும், என்ன அதனால என்ன, ஏற்கனவே முன்னூத்தி அறுபது இருக்குல்ல, இன்னொரு இருபது இருக்கட்டும், முன்னூத்தி எண்பது ஆக்கிருவோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஏற்கனவே இப்ராஹிம் நபி, இஸ்மாயில் நபி, பெரிய பெரிய மகான்களை எல்லாம் சிலைகளாக வடித்து அந்த மக்கள் வணங்குகிறார்கள். அந்த மக்கள்கிட்ட வந்து முன்னூத்தி அறுபது சிலைகளை வணங்கக்கூடிய மக்கள்கிட்ட ஒரு முன்னூத்தி எழுபது வச்சுக்கிறீங்க கேட்க மாட்டான் அவன், நானூறு கூட வச்சுக்கிறோம் சொல்லிருப்பானா இல்லையா? அவ்வளவு மைனஸ் பண்ணத்தானங்க வர்றாங்க நபிகள் நாயகம். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதெல்லாம் எதிர்த்ததுனால அடி வாங்கினாங்க, இதெல்லாம் எதிர்த்ததுனால விரட்டப்பட்டாங்க, ஊர் நீக்கம் செய்யப்பட்டார்கள், கொலை செய்வதற்கு கூட முயற்சி பண்ணினார்கள். என்ன காரணம்? அந்த சமூகத்தில் நிலவிய இது போன்ற நம்பிக்கைகளை எல்லாம் தகர்த்து எறிவதற்கு வந்த இந்த மார்க்கத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் எல்லாத்தையும் கடவுளாக்கு. லா இலாஹ இல்லல்லாவே கிடையாது மட்டும் வாய்தான் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்கிறதே தவிர உங்களுடைய உள்ளத்திலே வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. எந்த அளவுக்கு நாம் இதை நம்ப வேண்டும் தெரியுமா? ஒரு மனிதனை நமக்கு வணங்க அனுமதி இருந்தால், அனுமதி கிடையாது, அனுமதி இருந்தால் அதுக்கு தகுதியானவர் நபிகள் நாயகம் தான். அவங்களுக்கு மேல யாராவது இருக்காங்களா? அப்ப நமக்கு மார்க்கத்துல ஒரு ஆளை வணங்கலாம், ஒரு ஆளை கும்பிடலாம், ஒரு ஆள் காலில் விழலாம், ஒரு ஆள்கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணலாம் என்று அனுமதி இருக்குமையானால் அதற்கு முழு தகுதி பெற்றவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் இப்படி உங்களுக்கு சொன்னார்களா? என்னுடைய காலிலே வந்து விழுங்கள் என்று சொன்னார்களா? விழப்போகிறோம் என்று அனுமதி கேட்டவர்களை கண்டித்தார்கள். சில நபி தோழர்கள் பாரசீக ரோமாபுரிக்கு சுற்றுப்பயணம் செய்துவிட்டு நபிகள் நாயகத்தை வந்து பார்க்கிறார்கள். அங்கே ஒரு காட்சி அவர்கள் பார்க்கிறார்கள் பாரசீகத்தில். என்ன காட்சி? அந்த நாட்டு மன்னர்கள் காலில் அந்த நாட்டு குடிமக்கள் விழுந்து கும்பிடுகிறார்கள். நாட்டு மன்னர் இருப்பார் இல்லையா, அவர் காலில் விழுந்து மக்கள் எல்லாம் கும்பிடுகிறார்கள். இதை பார்த்த உடனே முஆது என்ற பெயருடைய அந்த நபித்தோழர் நினைக்கிறார், இந்த சாதாரண மன்னர்கள் காலில் எல்லாம் விழுந்து வணங்குகிறார்களே, இவர்களை விட நம்ம நபிகள் நாயகம் எவ்வளவு பெரிய ஆளு, எவ்வளவு பெரிய ஆன்மீக குரு, எவ்வளவு பெரிய தலைவர், இவங்க காலில எல்லாம் விழுந்து வணங்குறாங்கன்னா நம்ம ஏன் நபிகள் நாயகம் காலில் விழுக்கூடாது என்று அவர் நினைத்துக் கொண்டு நபிகள் நாயகத்திடத்தில் வருகிறார். சுற்றுப்பயணத்தை முடித்துவிட்டு வருகிறார். வந்து இதை கேட்கிறார். நபிகள் நாயகம் சரின்னாங்களா? ஆமா. என் கால் எப்படிப்பட்ட கால் தெரியுமா அப்படி சொன்னாங்களா? என்ன சொன்னாங்க? லவ் குன்து ஆமுர அஹதன் அன் யஸ்ஜுத லி அஹதின் லஅமர்துல் மர்அத அன் தஸ்ஜுத லி ஸௌஜிஹா. ஒரு மனிதன் காலில் ஒரு மனிதன் விழுவதை நான் அனுமதிப்பதாக இருந்தால் கணவன் காலிலே மனைவி விழுவார்களே அதையே அனுமதித்திருப்பேன். அதை தடுத்திருக்கிற நான் எப்படி நான் இதை அனுமதிப்பேன் அப்படிங்கிறாங்க. ஏன் இதை சொல்றாங்க? நபிகள் நாயகத்தினுடைய அந்த காலத்துல கணவன் என்றால் தெய்வமாக கருதப்பட்டார்கள். கணவனே கண்கண்ட தெய்வம்னா சினிமா எடுத்தெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. பொம்பளை எல்லாம் தூங்கி எந்திரிச்ச உடனே இவன் தூங்கிக்கிட்டு இருப்பான். அவங்க காலத்தோட்டு கணவன் காலத்தோட்டு கும்பிட்டு போவாங்க, அப்படி சுத்தி ரவுண்ட் அடிப்பாங்க. அப்படி ஏமாத்தி வச்சிருந்தாங்க. திருவள்ளுவர் கூட அப்படித்தான் போதிக்கிறார் அந்த காலத்துல. இப்படி புருஷனை தெய்வமாக்கி ஏமாத்தி இருந்தாங்கல்ல, அந்த காலத்தில எல்லா பொம்பளைங்களும் அவங்க உங்க புருஷன் காலில் விழுந்து கும்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இதை நபிகள் நாயகம் ஃபர்ஸ்ட் தடை போடுறாங்க. உலகம் பூரா ஒத்துக்கிட்டது. உலகத்தில் அவ்வளவு பேரும் அனைத்து மதத்தவர்களும் உலகத்தில் முதன் முதலாக இவங்க என்னமோ இவரா பெரியார் பண்ணாருங்கிறாங்க. அதெல்லாம் நவீன காலத்தில் அவர் சொன்னார். காட்டு மிராண்டி காலத்துல ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முந்தைய பழைய செய்தியை தான் இவர் வந்து காப்பீடு சொன்னார். உலகம் முழுவதும் பெண்களுக்கு ஆண்கள் தெய்வங்கள். பதி பக்தின்னு சொல்லுவாங்க. பதி மேல பக்தி வைக்கணுமா? பதினா புருஷன். புருஷன் மீது பக்தி வைக்க வேண்டும் என்றெல்லாம் சினிமா எடுத்து நம்மளை மூளைச்சலவை செய்தார்கள். இப்படிப்பட்ட காட்டு மிராண்டி காலத்துல நபிகள் நாயகம் சொல்கிறார்கள், உலகமே ஒத்துக்கொண்டாலும் சரி புருஷங்காலில் பொண்டாட்டி விழுவதை நான் அனுமதிக்க மாட்டேன். அட உலகமே ஒத்துக்கிட்டதை நான் மறுத்திருக்கிறேன், எப்படி ஏன் காலில் விழுவ? முடியாது. ஒரு மனுஷன் ஒரு மனுஷன் காலில் விழக்கூடாது. பொண்டாட்டி புருஷன் காலில் விழக்கூடாது, தாய் காலில் விழக்கூடாது, தகப்பன் காலில் விழக்கூடாது, தலைவன் காலில் விழக்கூடாது, மதகுரு காலில் விழக்கூடாது. நபிகள் நாயகம் இப்ப இருந்தார்களே ஆனால் அவர்கள் காலிலும் விழக்கூடாது. எப்படிப்பட்ட ஒரு மார்க்கம் பாத்தீங்களா? இதை நீங்க கடைபிடிச்சீங்கன்னா இது உலகத்தை ஈர்க்காதா? உலக மக்கள் அப்படி கூட்ட புரியும், என்னடா இப்படி மனுஷனுங்க இருக்கிறாங்க நினைக்க மாட்டார்களா? அப்ப நீங்க என்ன பண்றீங்க? அவங்க செஞ்சதையே நீங்களும் செய்றீங்க. இஸ்லாமிய லேபிள ஒட்டி சரக்கு அதே சரக்கு தான், லேபிள மாத்திக்கிறீங்க. அவன் என்ன செய்யறான்? ஒரு சரக்கை வச்சுக்கிட்டு அவன் ஒரு லேபிள ஒட்டி இருக்கிறான். அதே சரக்கை நீங்க வாங்கிட்டு வந்து என்ன பண்றீங்க? லேபிள கிழிச்சு விட்டு Islam லேபிள வச்சுக்கிட்டீங்க. உள்ள சரக்கு வேற, சரக்கு இஸ்லாமா இல்ல, லேபிள் இஸ்லாமா இருக்கிறது. அதே மாதிரி இறந்தவர்களுக்காக வேண்டி தேர் திருவிழாக்கள், நடத்துகிறார்கள், சப்பர திருவிழாக்கள் நடத்துகிறார்கள். அதை போட்டு காப்பி அடிச்சு நீங்க என்ன பண்றீங்க? உனக்கு தேரா, எங்களுக்கு கூடு. என்ன ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்? இல்ல கூடுக்கும் தேருக்கு என்ன வித்தியாசங்கிற பேர் தான் வித்தியாசம். அடிப்படை ஒண்ணுதான், கொள்கை அதுதான், கோட்பாடு அதுதான், அனாச்சாரம் அதுதான், அதுல கிடைக்கக்கூடிய எல்லா மேற்றும் ஒண்ணுதான். அங்க உண்டியல் இங்க உண்டியல், அங்க கொடிந்தா இங்க கொடி இருக்கா இல்லையா? இப்படி எல்லா வகையிலையும் நீங்க எங்க இருந்து Islam த்தை படிக்கிறீங்க? Quran ல படிக்கிறீங்க, நபிகள் நாயகம் சொன்னாங்களே அதுல இருந்தா படிக்கிறீங்க. உங்க பக்கத்து வீட்டுல பாக்குறீங்க, அவங்க எல்லாம் ஒண்ணு செய்ய நம்மளும் செஞ்சா என்ன, அதுக்கு இஸ்லாமிய பேரை போட்டுக்கிறீங்க. அப்ப நம்ம லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த அடிப்படை கொள்கையிலேயே நாம் முஸ்லிம்களாக இல்லை. இன்னும் சொல்ல போனால் இந்த Islam எதனால் மற்றவர்களை இருக்கப்படும் தெரியுமா? இங்க புரோகிதமே கிடையாது. Islam மார்க்கத்துல புரோகிதம் தான் வழங்குதா? ஒரு மனிதன் தன்னுடைய கல்யாணம், தன்னுடைய கர்மாதி, தன்னுடைய பிள்ளை பேரு, பிள்ளைக்கு பேர் சூட்டுவது, அது ஒட்டிய சடங்கு, இப்படி எதை செய்வதாக இருந்தாலும் அவன் அவனே செய்து கொள்ள வேண்டும். ஒரு மத குரு வந்து நின்று நடத்தி வைக்கிறவன் இல்லை. இதுக்கு பேர் புரோகிதம். இப்ப என் வீட்டுல ஒரு ஆள் மூத்தா போயிட்டார், இறந்து போயிட்டாருன்னு சொன்னா அவருக்கு என்ன செய்யணும்? அதை நானே செய்து கொள்ள வேண்டும். உங்கள் வீட்டில் ஒருவர் மரணித்து விட்டால் அவருக்கு செய்ய வேண்டிய காரியங்களை நீங்களே செய்து கொள்ள வேண்டும். ஒரு ஆள் வந்து செய்வார்னு வச்சீங்கன்னா அதுக்கு பேர் புரோகிதம். அதுக்கு பேர் என்ன? உங்கள் வீட்டில் ஒருவர் மரணித்து விட்டால் அவருக்கு செய்ய வேண்டிய காரியங்களை நீங்களே செய்து கொள்ள வேண்டும். ஒரு ஆள் வந்து செய்வார்னு வச்சீங்கன்னா அதுக்கு பேர் புரோகிதம். அதுக்கு பேர் என்ன? கடவுளுக்கும் மனுஷனுக்கு மத்தியில புரோக்கர், இடைத்தரகர். இந்த மனுஷனுக்கு மனுஷன் இடைத்தரகர் இருக்கலாம். ஒரு வீடு வேண்டும் என்றால் எந்தெந்த வீடு காலின்னு எனக்கு தெரியாது, ஒரு புரோக்கர் தான் அந்த அது காலியா இருக்கு, இது காலியா இருக்கான்னு கூட கூட குறைய சேர்த்து சொல்லி ரெண்டு பக்கமும் ஏமாத்தி வித்துட்டு போயிருவாரு, அல்ல வாடகைக்கு பிடிச்சிட்டு போயிருவாரு. கடவுளுக்கு புரோக்கர் வேணுமா? கடவுளுக்கு ஏன் புரோக்கரு? நான் என்ன நினைக்கிறேன்னு கடவுளுக்கு தெரியும். எங்க இருந்து கூப்பிட்டாலும் அவனுக்கு விளங்கு, எந்த பாஷையில கேட்டாலும் அவனுக்கு விளங்கும். எதுக்கு கடவுள்கிட்ட உள்ள கோரிக்கை வைக்கிறதுக்கு புரோக்கர் ஏன்? இவங்க என்ன பண்றாங்க? நம்ம சமுதாயத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்து நடைமுறையை பாருங்க. அப்துல் ரஹ்மான் ஒருத்தர் இருந்தார், பெரிய கோடீஸ்வரர். நபிகள் நாயகம் காலத்திலேயே நல்ல பணக்காரர் யாரு? அப்துல் ரஹ்மான். அவர் சொர்க்கவாசிகள் என்று நபிகள் நாயகத்தால் நற்செய்தி சொல்லப்பட்ட பத்து சகாபாக்கள்ல அவர் ஒரு ஆள். அஷரத்துல் முபஷ்ஷராமாங்கல்ல அதுல அவர் ஒரு ஆள். அவர் வந்து நபிகள் நாயகத்தில் ஒரு நாள் வர்றார். நல்ல வசதியான ஒரு முக்கியமான பாயிண்ட் தான், நல்ல வசதியானவர், நபிகள் நாயகத்துக்கு நெருக்கமானவர், ஆரம்ப காலத்தில் Islam த்தை ஏற்றுக்கொண்டு நிறைய தியாகங்களை செய்தவர், எல்லா போர்க்களங்களிலும் பங்கெடுத்துக் கொண்டவர். அப்படிப்பட்ட ஒருவர் நபிகள் நாயகத்தில் வர்றாரு. வரும்போது எப்படி வர்றாரு தெரியுமா? ஒரு மஞ்சள் நிறத்தில் நறுமணம் வாசம் வாசனையை பூசிக்கிட்டு வர்றாரு.
நபிகள் நாயகம் கேட்கிறாங்க, என்ன அப்துல் ரஹ்மானு என்ன ஒரு மாதிரியா வாசமும் மனமுமா வர்றீங்களா, என்ன மேட்டர்னு கேட்கிறாங்க. அப்துல் ரஹ்மான் வர்றாருல, நல்ல வாசம் மனமா வர்றாரு. அப்ப நபிகள் நாயகம் என்ன கேட்கிறாங்க, வாசமும் மனமுமாக வருகிறீரே, என்ன விஷயம்? அவர் சொல்றாரு, எனக்கு நேற்று கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு நேற்று திருமணம் ஆயிடுச்சுங்கிறாரு. எவ்வளவு பெரிய செய்தி பாத்தீங்களா? உயிருக்கு மேல நபிகள் நாயகத்தை நேசிக்கிறாங்க. அந்த நபிக்கு சொல்லாம கல்யாணம் பண்ணிருக்கிறார். நபிகள் நாயகத்தை கூட்டிக்கிட்டு போகாம கல்யாணம் பண்ணிருக்கிறார். எந்த ஒரு பாத்தியாவும் ஓதாம கல்யாணம் பண்ணிருக்கிறார். அவரும் அவருடைய குடும்பத்தாரும் சேர்ந்து, அந்த பொண்ணும் பொண்ணுடைய குடும்பத்தாரும் சேர்ந்து கல்யாணத்தை முடிச்சுக்கிட்டாங்க. யாரு போகல? நபிகள் நாயகம் போகல, அபூபக்கர் போகல, உமர் போகல, உஸ்மான் போகல, அலி போகல. நபிகள் நாயகத்துக்கு கூட நடந்தது அவரே கூட சொல்லல, கேட்டு தெரிகிறாங்க. என்ன ஒரு மாதிரியா வாசத்தோட வர்றீங்களா, என்ன விஷயம்? ஒரு புது மாப்பிள்ளை ஒரு மாதிரியா மினிக்கிட்டு வருவார் இல்லைங்க, அந்த மாதிரி ஒரு வர்றாரு. அப்ப என்ன செய்யறாங்க, என்ன விஷயம் உடனே நேத்து கல்யாணம் ஆயிடுச்சு. அப்ப நபிகள் நாயகம் இப்படி சொன்னாங்களா? என்னது நேத்து கல்யாணமா, என்னை விட்டுட்டான், நான் அள்ளி பையனுமா ஓதுனா, நான் வந்து பாத்தியா ஓதுனா, என்னை கூப்பிடாம நீ கல்யாணம் பண்ணிட்டியா, அது செல்லுமான்னு கேட்டாங்களா? இப்ப நீங்க எங்க இருந்து இதெல்லாம் எடுத்திருக்கிறீர்கள்? உங்களுடைய கல்யாணம் நடக்கிறதா இருந்தா என்ன என்ன நடந்து கொண்டிருக்கிறது? அஜர்த்து வர்றாரு. அட அஜர்த்துங்கிறவர் மார்க்க அறிஞர்னா அவர் என்ன பண்ணிருக்கணும்? கல்யாணத்தை வந்து அஜர்த்து நடத்தி வைங்க என்று சொன்னால் அஜர்த்து உங்களுக்கு என்ன செய்யணும்? இல்லம்மா, இது Islam த்துல இல்ல, நபிகள் நாயகம் அப்படி நமக்கு சொல்லி தரல, இந்த மாதிரி நீங்க செஞ்சுக்கிறீங்க, இப்படித்தான் நபிகள் நாயகம் காலத்துல நடந்துச்சு, ரெண்டு குடும்பத்தாரும் இருந்து சிக்கனமான முறையில இந்த திருமணத்தை முடிச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி தந்து அது மாதிரி உங்க கல்யாணம் நடக்குமையானால் அடுத்தவன் பார்ப்பான், என்னடா இது நம்ம கல்யாணம் லட்ச லட்சமா சூறையாடிக்கிட்டு இருக்கோம், காசை விரயமாக்கிட்டு இருக்கிறோம், பட்டாசு கொளுத்துறோம், யாருக்கும் பயன் இல்லாம பல்லாயிரக்கணக்கான ரூபாய்களை செலவழித்து மண்டபங்களை பிடிக்கிறோம், ஊரை வளைச்சு பந்தல் போடுறோம், சீரியல் விளக்குகள் போடுகிறோம், வகை வகையா விருந்த சமைக்கிறோம், தின்னுபிட்டு உப்பு இல்ல புளி இல்லைன்னு போறானுவ. இப்படி எல்லாம் இருக்கிற ஒரு நிலையில இங்க பாடுறா இவ்வளவு வசதி உள்ள ஒருத்தன் இங்கிட்ட அஞ்சு பேர் அங்கிட்ட அஞ்சு பேர் உட்கார்ந்து கல்யாணத்தை யாருக்கு காது காது வச்ச மாதிரி முடிச்சு விட்டாங்க, இது அழகா இருக்குன்னு நினைக்க மாட்டானா? இந்த மாதிரி நீங்கள் திருமணம் நடத்தி இருப்பீர்களே ஆனால் புரோகிதம் இல்லாமல், புரோக்கர் இல்லாமல், இடைத்தரகர் இல்லாமல் திருமணத்தை நீங்கள் நடத்தினால் அது பார்க்கிறவனுக்கு என்ன செய்யும்? இருக்க ஆஹா அழகான மார்க்கம். இன்றைக்கு எப்படி இருக்கு தெரியுமா? ஒரு சகோதரர் அவர் வந்து நிறைய பேரை Islam மார்க்கத்தில் கொண்டு வந்து விட்டுக்கிட்டே இருக்கார். இன்னைக்கு இருக்கார், உயிரோடு தான் இருக்கிறார். போங்க Islam த்துக்கு போங்க, Islam த்துக்கு போங்க, அங்கதான் சகோதரத்துவம் இருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடியவர். அவர் இன்னைக்கு வரைக்கும் Islam த்துக்கு வரலங்க. ஒரு நாள் நான் அவரை சந்திச்சு நான் கேட்டேன், ஏங்க நீங்க மற்ற ஆட்களுக்கெல்லாம் Islam த்தை நல்ல மார்க்கம்னு சொல்றீங்களே, நீங்க ஏன் வரல? எனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளை, அவர் சொல்றார், எனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்குது, அதுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். எங்க மார்க்கத்திலே கல்யாணம் பண்ணி கொடுத்தேன்னு வைங்க, கம்மியான செலவுல முடிச்சிருவேன். உங்க மார்க்கத்துக்கு வந்தேன்னு வைங்க, ரொம்ப காஸ்ட்லி. நான் எங்க போறது அவ்வளவு பெரிய ஆடம்பரத்துக்கு? இந்த பிரியாணி போட எனக்கு ஏழுமா, மண்டபம் பிடிக்க எனக்கு ஏழுமா, வரதட்சணை கொடுக்க எனக்கு ஏழுமா, நீங்க பண்ற கூத்துகளுக்கெல்லாம் எனக்கு தாங்குமா? அதனால நான் இருக்கிற இடத்துல கல்யாணத்தை பண்ணி முடிச்சு கொடுத்துட்டு நான் அப்புறமேல வரப்போறேன். என் மகன்களை வந்து Islam த்துக்கு வந்தா கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்னு நான் காலி ஆயிருவேன். அப்படித்தானங்க ஆக்கி வச்சிருக்கிறீங்க. எவ்வளவு எளிமையான மார்க்கத்தை ஒரு ஏழைபால பின்பற்ற முடியாத காஸ்ட்லியான மார்க்கமாக்கிட்டீங்களே. காஸ்ட்லியா காஸ்ட்லி தான், அல்லாஹ்விடத்துல மறுமையில தரத்துல காஸ்ட்லி, பொருளாதார விஷயத்துல காஸ்ட்லியான மார்க்கமா இது. சோத்துக்கு வழி இல்லாதவனும் எளிதாக கடைபிடிக்கிற ஒரு மார்க்கம் Islam. நபிகள் நாயகம் சொன்னார்கள், ஆலமன் இன்ன ஆலமன்னிக்காகி பரக்கத்தன் ஐசர்ஹுமூனா, அல்லாஹ்வுடைய அருள் அதிகமாக எந்த திருமணத்தில் கிடைக்கும்?